Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேயே சமோசா செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஈஸியாக செய்கிறா, என் தங்கச்சி தான் செய்கிறா. எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கோதுமை மாவு எடுத்துக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க அது கூட சேர்த்து. அப்புறம் தேவையான அளவு நெய். இது வந்து ஹோம்மேட் நெய், வீட்டிலே அம்மா செஞ்சாங்க நெய். எப்படி வேணும் நெய் செய்கிறதுன்னு கேட்டிங்கனாலும் அடுத்த வீடியோவில் போடுறேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். எல்லாமே ஒன்றா சேர்கிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். எவ்வளோ சாஃப்டாக வருதோ அவ்வளோ சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். தண்ணி ஆட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் நல்லா. ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பால் பதத்துக்கு வரணும். இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் இன்னும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. பாருங்கள், இப்போ நல்லா ஆயிடுச்சு. இதை நல்லா கொஞ்சம் அடிப்போம். ரெண்டு மூணு அடி அடித்தா தான் இன்னும் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. ம் இப்போ பாருங்கள், அதை இப்படி இந்த மாதிரி சுருட்டினீங்கன்னா பால் மாதிரி ஷேப்பில் வந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வைக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறட்டும். பாருங்கள், கொத்தமல்லி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா தவால போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஏன்னா அப்போ தான் ஸ்டஃப் வந்து நல்லா உள்ளே சமோசா உள்ளே வச்சு நல்லா சூப்பராக பொரிச்சு எடுக்க முடியும். வாங்க, இது எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பேன் வச்சு ஆயில் சூடாகிட்டுருக்கு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து சீரகம் சேர்த்துப்போம். பாருங்கள், சீரகம் நல்லா பொரிஞ்சிருந்துச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிப்போம். பாருங்கள், வெங்காயம் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் இப்போ ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கோம். நல்லா கொஞ்சம் பெரிய வெங்காயமாக ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, நம்ம அரிஞ்சு வச்ச ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். அப்புறம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். அப்படியே மொத்தமாக மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ம் இப்போ பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு அதே நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அப்புறம் மஞ்சத்தூள் உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இன்னும் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்துச்சுன்னா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பதத்துக்கு வந்துச்சு. இப்போ வெறும் மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்துப்போம். உங்களுக்கு தேவையான அளவு காரம் யாருக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அதுபடி சேர்த்துங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீரகத்தூள் சேர்த்துக்கிறோம் கொஞ்சமாக, உங்களுக்கு தேவையான அளவு. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா பச்சை வாசனைலாம் போயிடும். அது போயிட்ட பிறகு நம்ம ஸ்டஃப் பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை சப்பாத்தி சைஸுக்கு நல்லா உருட்டி எடுத்துகிட்டு ரொம்ப தின்னாக உருட்டணும். அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம கை தெரியணும். அந்த மாதிரி உருட்டு உருட்டினா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அதை வந்து தவால போட்டு லைட்டாக எடுத்துப்போம். அந்த ஷீட் செய்கிறதுக்காக, சமோசா ஷீட் செய்கிறதுக்காக கொஞ்சம் ஈரப்பதம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த சப்பாத்தியை தவால போட்டு எடுத்துக்க வேண்டியது. இப்போ இந்த ஒரு ஷீட்டை போட்டிருக்கோம். இது வந்து லைட்டாக, ரொம்ப எதுவுமே சப்பாத்தி அளவுக்குலாம் கிடையாது, சும்மா லைட்டாக அந்த ஈரப்பதம் போடுறதுக்காக தான். இப்போ பாருங்க, உடனே திருப்பிடுவாங்க. அவ்வளோதான்.
ஆ இந்த இது வந்தாலே போதும். ஆ பாருங்கள், இந்த பதத்துக்கு போதும். அவ்வளோதான். ரெண்டு சைடுமே ஒரு பதமாக வந்துச்சு. அது திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது. இதுமாரி நம்ம பண்ணி வச்சிருக்க ஒரு மூணு சப்பாத்தியை இந்தமாதிரி போட்டு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ண மசாலா வந்துருச்சு. நம்ம பாருங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணோம் பார்த்தீங்களா, கை தெரியுது பார்த்தீங்களா, அந்த சைடு டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ண சப்பாத்தியும் கிடச்சிருச்சு. இது ஷீட்டு, சமோசா ஷீட். இது வந்து இப்போ மூணு லேயராக கட் பண்ணிக்க வேண்டியதான் ஒரு ஷீட்டை. பாருங்கள் எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். ஆ இப்போ பாருங்கள், அவ்வளோதான். ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். இதுமாரி நம்ம செஞ்ச செஞ்ச மூணு ஷீட்டையும் மூணு லேயராக கட் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ அடுத்த ஷீட்டு எடுத்து அதேமாரி அந்த மூணு லேயர் பண்ணணும். அவ்வளோதான் மேட்டர். மூணு பாருங்கள், ஒன்று, இது ரெண்டு, இது லாஸ்ட்டு மூணு. இந்தமாரி இன்னும் இருக்க ஷீட்டையும் அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு வந்து சமோசா ஷீட்டு செய்ய போகிறோம். அந்த ஷீட்டை வந்து ரோல் பண்ணும்போது அதுக்கு தேவையான பேஸ்ட் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவில் தான் கிடைக்கும். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துகிட்டு அது தேவையான அளவு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு கம்மு மாரி வரும். இது கம்மு பதத்துக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா மாவுலையும் செய்யலாம் அந்த பேஸ்ட்டு. ஸோ இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் இப்போ எப்படி நம்ம ரோல் பண்ணுறோன்னு பாருங்கள். மசாலா ஷேப்புக்கு அதை நல்லா ரோல் பண்ணுவோம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து அந்த ஸ்டஃப் பாருங்கள், தேவையான அளவுக்கு உங்கள் ஸ்டஃப் பண் ஸ்டஃப் உள்ளே வச்சு பாருங்கள், ஸ்டஃப் வைக்கிறாங்க. ஸ்டஃப் வச்சோடனே நெக்ஸ்ட் வந்து இந்த பேஸ்ட்டு, இந்த பேஸ்ட்டை வந்து இந்த சைடில் தடவிட்டு அப்படியே அதை வந்து மேலே ஃபோல்ட் பண்ண வேண்டியதான். பாருங்கள், அந்த பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு அவ்வளோதான், மேலே ஃபோல்டு பண்ணு, அவ்வளோதான். நல்லா ஒட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது என்ன ஆயிலில் போட்டு பொரிப்போம். பாருங்கள் ஷேப்லாம் பாருங்கள், அப்படியே இந்த ட்ரெயினில் விற்கிற சமோசா ஷேப்லேயே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சமோசாவை சேர்த்துப்போம். பாருங்கள், நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து ஒன்று ஒன்றா பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம், எப்படி வரும்னு தெரியாதுல்ல. ஸோ அதனால் ஒன்று ஒன்றா போட்டு அதை திருப்பி திருப்பி விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போவோம். தெரியுதா உங்களுக்கு மேலே சமோசா கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துருவோம் இதை. பாருங்க, நல்லா ஆயிலை ட்ரை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இந்த பேனில் மாற்றிடுவோம். ஆ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஷேப்பை பார்த்தீங்களா இல்லையா, சமோசா செம்ம ஷேப்பில் இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், இப்போ செகண்ட் ரவுண்ட் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இப்போ தெரியுது எப்படி வருதுன்ட்டு, சூப்பராக வருது. ஸோ செகண்ட் ஆட் பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், இப்போ இதை திருப்பி விடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். பாருங்கள், இந்த இதோட கலரை பாருங்கள், இதோட ஷேப்பை பாருங்கள், அப்படியே ட்ரெயினில் விற்கிற சமோசா மாதிரியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், உள்ள லேயர்லாம் தெரியுதா? அப்பா செம சூடாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக செஞ்சிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சமோசா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். இப்போ பாருங்கள், ஒன்று உங்களுக்காக பிரித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ம் பாருங்கள், சவுண்டு கேட்குதா? பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆ இப்போ இது கூட வந்து டீ, எனக்கு இது சமோசாவும் டீயும் தான் இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்துருக்காங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமோசா யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.